தமிழக மீனவர்களுக்கு எதிரான இலங்கை அரசின் சட்டத்தை தடுத்து நிறுத்த இலங்கைக்கு மத்திய அரசு அழுத்தம் தர வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் ஈவிகேஎஸ் இளங்கோவன் வலியுறுத்தியுள்ளார். ஈரோட்டில் காங்கிரஸ் கட்சி தேர்வு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஈவிகேஎஸ் இளங்கோவன், ஜிஎஸ்டி வரியால் நெசவாளர்கள் கடுமையாக பாதிப்படைந்துள்ளதாக தெரிவித்தார். கதிராமங்கலத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை முதலமைச்சர் கொச்சைப்படுத்தியுள்ளதாக கூறிய அவர், பேரறிவாளன் விடுதலை குறித்து நீதிமன்றம்தான் முடிவெடுக்க வேண்டும் என்றார். தமிழக மீனவர்களுக்கு எதிரான இலங்கை அரசின் சட்டத்தை தடுக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
ஸ்ரீலங்காவினுடைய நடவடிக்கைகள் என்பது மிகவும் சர்வாதிகாரமாக இருக்கின்றது. இலங்கை பகுதியில் சென்று மீன் பிடிக்கின்ற இந்திய மீனவர்கள் வேண்டுமென்றே அந்த பக்கம் செல்வது கிடையாது. மாறாக காற்று வேகமாக அடிக்கும் போது அந்த பகுதிக்கு சென்று விடுகின்றார்கள். இருந்தாலும் அதற்கு மிகப்பெரிய தண்டனையை அவர்கள் நாங்கள் விதிப்போம், மிகப்பெரிய அளவிலே அவர்களுக்கு ஃபைன் போடுவோம் என்ற அபராதம் செலுத்த வேண்டும் என்றெல்லாம் சொல்கின்றார்கள். இதற்கு உடனடியாக மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து இத்தகைய போக்கை அவர்கள் உடனே கைவிடுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மத்திய அரசாங்கம் செய்ய வேண்டும்.